வணக்கம், என் பேர் ருக்மணி. நான் வேலூர் மாவட்டம் கேவி குப்பத்தாலம் பேன்பாளையம் ஊராட்சி ஒன்றியம் புதூர் கிராமத்தில் வசிக்கிறேன். நான் ஒரு விவசாயி. எனக்கு வந்து 3 பசங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரும் நானும் விவசாயி தான் செய்கிறோம். விவசாயத்தில் வந்து கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்கிறதுனால பசங்களை படிக்க வைக்க முடியாதுன்றதுக்காக ஒரு ஏதாவது அது வர விவசாயத்தில் வர தானியம் இதெல்லாம் வெளியே கம்மியாக விலைக்கு விற்கிறதுனால என்னால் அதனால் சரி வேஸ்ட்டாக போகிறதுனால நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணி முன்னேற்றலாம் அப்படின்றதுக்காக வந்து குழு மூலிமா வந்து இது வாழ்ந்து காட்டும் திட்டத்தில் வந்து தொழில் முனைவோருக்கான இதில் பயிற்சி 3 நாள் பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்துட்டு அங்கே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி கொடுத்ததில் இது மாதிரி வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலமாக லோன் கொடுக்குறோம், மானிய லோன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மூலமாக எங்கள் குழு இதில் வந்து இசிபி வந்து சுமதின்றவங்க மூலிமா அந்த திட்டத்தில் இணைஞ்சு நான் லோன் கேட்டேன். லோன் கொடுத்தாங்க. அது லோன் பண்ணுறதுக்காக வேண்டி ஆதார் அட்டை, பேன் கார்டு இதெல்லாம் கொடுத்து உதயம் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு பேங்க் மூலியமாகவும் வாழ்ந்து காட்ட திட்டத்து மூலமாகவும் லோனு கிடச்சிச்சு. பேங்க் வந்து 60%, வாழ்ந்து காட்ட திட்டம் மூலம் 30%, என் பங்கு வந்து 10% போட்டு ஒரு லோன் வாங்கி கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. 3 மாதமாக நடத்திட்டு வரேன். கோழி வந்து ஒரு கிலோ வந்து 350 ரூபான்னு கொடுக்குறேன். வருமானம் வருது. மாதத்துக்கு எப்படியும் ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா வருது. நல்லா இதுவாக இருக்குது. இது பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் மேலும் மேலும் நல்லா முன்னேறணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து நிலம் வந்து 1 ஏக்கரா இருக்குது. அந்த 1 ஏக்கரா நிலத்துல வந்து 50 சென்ட்டு வேர்க்கடலை போடுவேன். 10 சென்ட்டு வந்து சோளம், ஒரு 20 சென்ட்டு வந்து மக்காச்சோளம், 20 சென்ட் வந்து கம்பு போட்டு பயிர் வைப்போம். அது ஒவ்வொரு பயிருக்கும் வேர்க்கடலை போட்டாக்கா அது 20,000 முதலீடு வச்சுமா அது 3 மாதம் பொறுத்து அறுவடை செய்வோம். அது அறுவடை செஞ்சால் அதுக்கு வரும் ஒரு 5,000 கூலி போக 5,000 தான் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். முதல்ல வந்து வீட்டில் ஒரு 10 கோழி வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து அந்த தீவனம்லாம் போட்டு அது லாபம் கொஞ்சம் நல்லா கிடச்சிது எனக்கு. சரி, இதை வந்து கொஞ்சத்துலேயே இவ்வளோ லாபம் கிடைக்குதே, நம்ம ஏன் வெளியே கம்மி விலைக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லோன் வாங்கி வாழ்ந்து கட்ட திட்டத்து மூலம் லோன் வாங்கி கொஞ்சம் அதிகமாக கோழி பண்ணை வச்சு இதுலான்னு சொல்லிட்டு தான் அந்த 250 கோழியாக வாங்கி இப்போ அதை அந்த தீவனத்தையே எடுத்த கோழிங்களுக்கு போட்டு இப்போது நல்லபடியாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வாழ்ந்து கட்ட திட்டத்து மூலிமா 2 லட்ச ரூபாய் லோன் கிடச்சிச்சு. இந்த ரெண்டு ரெண்டு லோன் வச்சு நான் வந்து ஒரு கட்டமைப்பு வந்து 16 அகலம் வந்து 16 அடியும் நீளம் வந்து 22 அடியும் ஒரு ஷெட்டு அமைச்சேன். ஷெட்டு அமைச்சிட்டு கோழி வந்து உள்ளவே இருந்தாக்கா வந்து சரியாக வளரல, தீனி எடுக்க மாட்டேங்குது. சரி வெளியே விட்டு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூச்சி நாய் தொல்லைங்க அதிகமாக இருக்கிறதுனால 32க்கு நீளமும் 42க்கு நீளத்துக்கும் ஒரு கம்பி வேலி அமைச்சு அது உள்ளே மேய விட்டால் நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும், கோழி வளர்த்தின்னு இருக்கும், நல்லா கோழியும் வளர்ச்சி இருக்குது, வளர்ச்சியாகவும் அதிகமாக வளர்ச்சி கிடைக்கிது. அதுக்காக வேண்டி வேலி அமைச்சு நல்லா பராமரிச்சுட்டு வரேன். கோழி தீவனத்துக்கு வந்து நிலத்துல விளையிற மக்காசோளம், சோளம், கம்பு பத்தலைனாக்கா வெளியேருந்து ஃபீடு வாங்கிட்டு வந்து எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அது கோழிங்களுக்கு தீவனமாக கொடுத்தேன். அப்படி பத்தலைனாக்கா இங்கே வயல்லே ஃபீடு இருக்குது, அந்த புல்லு வெட்டிட்டு வந்து அது கட் பண்ணி போட்டோமா அதுவும் தீவனமாக கொடுப்போம். அதுவும் நல்லா தண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்கும். அதனால் அந்த தண்ணியை கொடுத்தா அதுக்கு செட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு மினரல் வாட்டர் ஃபில்ட்ரு பண்ணி நாங்களே வீட்டில் இருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதுக்கு தண்ணிக்கு ஆகாரமாக கொடுப்போம். பைலர் கோழி வந்தால் அதுக்கு வந்து அதிகமாக நோய் தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நோய் தாக்கு பிடிக்கிறதில்ல. அதே லிங்காபுரம்ன்றது வந்து அதுவும் கோழி வந்து நம்ம வெயில் கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகுறதில்ல. இந்த நாட்டுக்கோழி வந்து அது எல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகுறதுனால அது எந்த நோய் வந்து அதிகமாக தாக்க மாட்டேங்குது. அதனால் அது வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கிறதுனால நல்லா லைக் அதில் வந்து சத்து அதிகமாக கிடைக்குது. நாட்டுக்கோழி முட்டையில் வந்து அதிகமாக இப்போ எல்லாம் டாக்டருங்க என்ன பண்ணுறாங்க, இது வந்து எந்த கெமிக்கலும் போடாத வீட்டிலே வச்சு போடுறதுனால அதனால் எல்லோரும் நல்லா விரும்புகிறாங்க. அது வந்து பைலருக்கு வந்து அதிகமாக இன்ஜெக்ஷன் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அதெல்லாம் வேண்டாம். இப்போ வந்து அதிகமாக நாட்டுக்கோழி தான் வேணும். அதுவும் இது மாதிரி வெளியே விட்டு வளர்க்குறதுனால ஃப்ரீயாக காற்றோட்டமாக இருக்கிற கோழி வந்து நல்லா கிராமத்தில் வளர்கிறதுனால நல்லா அதிகமாக தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. அதனால் இதை வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு நாட்டுக்கோழி வளர்க்கலாம் அப்படின்னு நாட்டுக்கோழி வளர்த்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற கோழி மொத்தமே வந்து பெருவிடை கோழி தான். அந்த கோழி வந்து ஒரு முதல்ல வந்து ஒரு வெளியே தான் வாங்கினேன். 100 ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இப்போ 3 மாதமாக பராமரித்தேன். 3 மாதம் ஆகுது ஒரு நாட்டுக்கோழி வந்து வளர்கிறதுக்கு 3 மாதம் ஆகுது. 3 மாதத்துக்கு பிறகு ஒரு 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 கோழி 2 கிலோ வருது, ஒரு கோழி 2.5 கிலோ வரும், ஒரு கோழி 1 கிலோ வரும். அது வந்து கஸ்டமர் வந்து பார்த்துட்டு எந்த கோழி எனக்கு வேணும்னு கேட்குறாங்களோ அந்த கோழி பிடிச்சி எவ்வளோ வெயிட் வருதோ பார்த்துட்டு 350 ரூபா ஒரு கிலோன்னு சொல்லிட்டு அது வெயிட் போட்டு அது அந்த அந்த கோழி அவங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் முட்டையும் விற்பாங்க. சின்ன சைஸ் இருக்கிறது வந்து 10 ரூபாவும், பெரிய சைஸில் இருக்கிறது வந்து 15 ரூபாவும் விற்பனை பண்ணுறேன். இதனால் வந்து எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. பொருள் வந்து ஈட்டுறேன், மாதமும் நல்லா வருமானம் வருது, எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லாயிருக்கும். லோனும் பேங்க்கில் வாங்கின லோனும் இப்போ இது 4 மாதமாக லோனும் கரெக்டாக கட்டின்னு வந்துடுறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வந்து இப்போ இதில் வந்து முதலீடாக வந்து 2 லட்ச ரூபா போட்டு இருக்கோம். இப்போ வந்து இது மாதத்துக்கு எப்படியும் ஒரு 20,000 ரூபாய் வருது, வரும் லாபம். முதலீடு போக மாதம் அதான் லோன் கட்டி போக எனக்கு வந்து ஒரு 15,000 ரூபாய் நிற்கிது. 5,000 ரூபாய் லோன் கட்டுறேன், மீதி காசு வந்து 15,000 ரூபாய் எனக்கு லாபமாக நிற்கிது. வாழ்ந்து காட்டும் திட்டத்தை அறிவித்த முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சிருக்கேன்.